ஆனா இறக்க முடியல.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி. என்னம்மா
இழுக்க முடியலையே. ஹலோ ஹலோ ஹலோ, அதை பிடிக்கிற மச்சான் உன்னை கொடுக்கலான் இருக்கேன்.
நல்லா இருக்கு மைக் செட்டு. சொல்லுமா. ஆ, என்னத்தம்மா கொடுக்க போற?
என்னத்த கேட்க மாட்டியா?
என்னத்தை கொடுக்க போற?
வேணுமா வேண்டாமா?
ஆஹா, வேணாம்
நிறைய கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன், நீ வேண்டாங்கிற.
வேணாம்மா, ஏற்கனவே கொடுத்த வரைக்கும் போதும்.
ஏன் மச்சான்? பாவத்தை அந்த பிள்ளைய லோடாக்கிட்டீங்கடா பாவி பிள்ளை. பாவம். சரி இருந்தாலும் பரவாயில்ல. இவ்வளவு கூட்டமா?
ஆமா.
ஏன் மச்சான் வரையில கூட்டமே இல்லாம இருந்துச்சு, இப்ப எவ்வளவு கூட்டம் ஆயிருச்சு?
என்னம்மா? பூரா சாமி கும்பிட போயிருந்தாங்க.
பக்கத்து ஊர்ல போய் கூட்டி வந்தியா? யாரு? நீனு நீனு என்னை நீ கூட்டி வரலடா, அங்க உள்ள இருக்கிறவர் கூட்டி வந்தாரு. சரி வந்தம்மா சொல்லி திருக்கணும் போட்டமா?
ஆ ஆமா, சுருக்குன்னு போடலாமா?
நாலு படுதல் லட்சம் இருக்குன்னு சொல்ல சுரக்கனு பள்ளமா திருவாரூர் தேர்தல் பக்கவாயா, திருவிழா உனக்கு வைக்கவாயா, திருவிழா உனக்கு வைக்கவாயா, பக்கவாயா, திருக்கிற துணையா நிற்கிறாயா, தெற்காசி போவோம் வரியா, திருநெச்சி எனக்கு துணையா, மதுரைக்கு போவோம் வரியா, அங்க மீனாட்சி எனக்கு துணையா.
அப்புறம் படிக்கிற மச்சான் மழை பெஞ்சு கொஞ்சம் மட்டும் இருக்குமே, அப்படித்தான் இருக்கணும்.
சொல்லுமா. ஆமா இருக்கணும்.
இருந்தாலும் நம்மளுக்குள்ள கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கிறோம்.
ஆமா
ஆமா, இவ்வளவு அமைதியான ஊரா இருக்கிறே. ஏன் மச்சான் கலகலப்பாவே இருக்கிறாங்கல்ல.
சொல்லுமா. ஆ கலகலப்பா இருக்கான்.
நாடகத்தை ரசிக்கிறாங்க.
இப்படி இருந்தாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம ஒருத்தன் ஒரு ஊர்ல போய் பாருங்களேன், நல்லா அரட்டை அடிச்சுக்கிட்டு நாடகத்தையே கூட்டிச்சோறு ஆக்கிடுவாங்க.
ஆ ம்
இருந்தாலும் இது மாதிரிதான் இருக்கணும். மச்சான் இந்த இந்த மச்சான் நான் உன்னையும் கூப்பிட மச்சான் பாரு.
சொல்லுமா.
மச்சான் உங்களை தான் சேர தூக்கிட்டு போற மச்சான். எங்கேத்த போட போறீங்க? போடுங்க, நல்லா போடுங்க.
நல்லா போடுவாரா அவரு?
நல்லா போடுவாரு. சேர் தூக்கிட்டு போறையிலே தெரியுது. சரி, அடுத்து என்ன சிறு சிறுன்னு பச்சைமிளகாய் கிள்ளி அரைச்சப்பமா.
ஆமா. ஆ அதுல வச்ச மாதிரி
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்ல ஒழுப்பாட்டுமா, அந்த பழத்தை நானும் பறி கேட்டுமா. மைக் செட்டு அருமையான மைக் செட்டு. பத்மாவா துறையா? துறையாடியோஸுங்களா? துறையாடியோ. ஊர் என்ன ஊரு?
கூத்தணிப்பட்டி.
கூத்தணிப்பட்டியா? துறை கூத்தணிப்பட்டி. அருமையான ஆடியோ ஆடியோ. மச்சான் வணக்கம் மச்சான். மச்சான் என்ன மச்சான் லவ் ஆயிருச்சா?
லவ்
கல்யாணம் ஆயிருச்சா? ஆயிருச்சா? கல்யாணம் பண்ணா லவ் பண்ண மாட்டாங்க. ஏங்க நீங்க ஒரு தாடி வச்சிருக்க வகையில தெரியலையா லவ் பண்றதுன்னு? ஏன் மச்சான் உண்மையா இல்லையா மச்சான்? ரொம்ப வெக்கப்படாதீங்க. நீங்க வெக்கப்பட வெக்கப்பட எனக்கு வெக்கமா இருக்குல்ல. ஏன் அப்படி இருங்க மச்சான். ஐயோ பல்ல கடிக்காதீங்க, நாக்க கடிக்காதீங்க, எனக்கு வெக்கமா வருது, பேசாம இருங்க. ஆமா அருமையான மைக் செட்டு. போயிடலாங்களா?
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில்.
நல்ல ரூபம் வந்து மாமா நான் வருவேன் சமத்தில.
மச்சான் ஏன் எல்லாருமே கையை கட்டிட்டு உட்காந்துருக்கீங்க? கீழே தொங்கிருச்சு அதுக்குள்ளேயும். டேய் டே கருப்பு சட்டை, டே கருப்பு சட்டை, அட ஒன்னே தான்டா. கூப்பிடுங்க மச்சான். மச்சான் மஞ்சள் கலர் சட்டை மச்சான், உங்களை தான். இந்த இந்த மச்சான் இந்த மச்சான் கூப்பிடு. வெக்கத்தை பாரு. ஐயோ மச்சான், நீயும் மஞ்சள் நானும் மஞ்சள், ரெண்டு பேரும் சேம் டு சேம் டு. மச்சான் தலையில கை வச்சேன் அதுக்குள்ளேயும். என் லவ் ஃபீல் ஏதாவது இருக்குமா ஏற்கனவே? மச்சான் கீழே எல்லாம் தொங்காத, ஏற்கனவே தொங்கிட்டு தான் இருக்கு மச்சான். ஒண்ணுதான் மச்சான், உன் குஞ்செல்லாம் தெரியுது மச்சான். ஒழுங்கா ஒழுங்கா உட்காரு மச்சான். மச்சான் கீழே குடியாத மச்சான். மச்சான் ஒண்ணுதான் மச்சான். ஏடா மச்சான் எழுப்பிடுங்க. வீட்டுக்கு எந்திரிச்சு ஓட போறானா மச்சான்? சே விடு விடு, நம்ம பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி சண்டையை காலையில வீட்டுல வச்சுக்கலாம் மச்சான். இப் மச்சான் பேர் என்ன? புருஷன் பேர் தெரியாம நீ விளக்க மாட்டேங்க பச்சா மறுபடியும். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவேன் சாமத்தில். பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்கூச்சிடி, கட்டாங்கோச்சி
அடி கொட்டாங்கூச்சி, கொட்டாங்கூச்சி.
பளபளன்னு இருக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா இல்லடி மாமா முன்னாடி. பளபளன்னு இருக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா இல்லடி மாமா முன்னாடி. அழகே அழகே பதில் சொல்லடி, கனவுல கைய பிடிக்கணும், கண்ணத்துல உமா கொடுக்கணும், கனவுல கைய பிடிக்கணும், கண்ணத்துல உமா கொடுக்கணும்.
ஏ வேண்டாம் பூச்செடி, ஏதோ நினைக்கிறேன்,
ஏதோ மனக்கிறேன், நான் ஏதோ நினைக்கிறேன். மச்சான் மச்சான், அதெல்லாம் கீழே போட்டதுல எந்திரிக்க மாட்டேன். ஏன் என்ன ஆச்சு? அவ்வளவு சொல்லி முடிஞ்சிருச்சு. இல்ல ஆட்டுறதை கூட பார்க்க மாட்டானே, அவ்வளவுக்கு அது பண்ணி போட்டேன். மச்சான் I love you மச்சான். ஐயோ நான் சூடான மோகினி,
நான் சூடான மோகினி.
கைத்தாத வரியா மச்சானே வரியா, வரியா மாமாவே வரியா, இப்ப தொட்டுக்கிட்டு போகாம வெட்டிக்கிட்டு போக.
ஏவரியாமா புள்ளவரியா,
வரியா
ஏவரியாமா புள்ளவரியா,
வரியா மச்சானே வரியா,
நான் சூடான மோகினி.
கை தீண்டாத மோகினி. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி மயிலாட வந்தானா.
அத்தான பார்த்து அசத்து போய் நின்னாரா, அத்தான பார்த்து அசத்து போய் நின்னாரா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி மயிலாட வந்தாளா. லா, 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 லா.